ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம கிச்சனில் தட்டைப்பயிர் பொரியல் தான் செய்ய போகிறோம் பாருங்கள். தட்டைப்பயிர் ஒரு அரை கிலோ எடுத்து நல்லா பிஞ்சாக எடுத்துருக்கிறேன் பாருங்கள். பொரியல் வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் ருசியாகவும் செய்யலாம். எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வரலாம். ஃபஸ்ட்டு தட்டைப்பயிறு பொடியாக கட் பண்ணி எடுத்தாச்சு பாருங்க. இனி வந்து தண்ணியில் ரெண்டு தண்ணி நல்லா கழுகி எடுத்து போட்டு காயை தாளித்து விட்டுறலாம். தட்டைக்காயை ரெண்டு தண்ணி நல்லா கழுகி எடுத்தாச்சு பாருங்க. இனி வந்து தாளிக்கிறதுக்குள்ளது என்னங்கிறது பார்க்கலாம். 6 பல் பூண்டு, ஒரு 10-15 சின்ன வெங்காயத்தை நல்லா தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். கொரகொரப்பாக அரைச்சி எடுக்கலாம் தாளிக்கிறதுக்கு. தாளிக்கிறதுக்கு அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுருக்கிறேன். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் போடுறேன். அரை ஸ்பூன் ஜீரகம். தாளிக்கிறதுக்கு ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியை நறுக்கி வச்சுருக்கிறேன். 2 கொத்து கருவேப்பிலை வச்சுருக்கேன். அப்போ தாளிச்சு விட்டுறலாம். அதில் ஜீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயத்தை போட்டுடலாம். அதுபோல் கருவேப்பிலையும் போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதக்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு பாருங்க. இது கூடயே கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்கிற பூண்டு சின்ன வெங்காயத்தை போட்டுடலாம். கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் பூண்டும் போட்டுடலாம். இதில் நல்லா வதக்கி விட்டுடலாம். சின்ன வெங்காயம்லாம் நல்லா வதங்கட்டும். சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுட்டு காயை போட்டுடலாம். தட்டைக்காய் மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போடுறேன். மஞ்சத்தூள் போட்டு நல்லா கொஞ்சம் வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். மஞ்சள் பச்சை வாசனை போகும் மஞ்சத்தூள்ங்கிறது. தட்டைக்காய் வந்து கழுகி வச்சுருக்கிறேன், அதை போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிடலாம்.
கொஞ்சமாக தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு போடுறேன், சின்ன ஸ்பூனுக்கு. உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து ஒரு அரை கிளாஸ் ஊற்றினா போதும், ஒரு கிளாஸ் வேண்டாம். அரை கிளாஸ்லேயே வெந்துடும். ஊற்றிட்டு நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சிடலாம். மூடி போட்டு வைக்கலாம். 10 நிமிஷம் வேகட்டும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு, பார்க்கலாம். தண்ணியெல்லாம் வற்றிடுச்சு பாருங்க. தண்ணியெல்லாம் நல்லா வற்றியாச்சு. தட்டைப்பயிறு நல்லா வெந்துருச்சு பாருங்க. இப்போ இது கூடயே ஒரு ஸ்பூனு சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுடலாம். மேலே போட்ட காஞ்ச மிளகா பொடிச்சு வச்சது போட்டிருக்கிறேன் நான். அரை மூடி தேங்காய் வந்து சொருவி வச்ச தேங்காய் போட்டுடலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி நல்லா எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சிடலாம். 2 நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். 2 நிமிஷம் ஆயிடுச்சு, பார்க்கலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா வெந்துருச்சு பாருங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணுறேன். தட்டைப்பயிர் பொரியல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அருமையாக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு வந்து சேரும்.